கோடை காலத்தில் அதிக சுவையான பழங்கள் கிடைத்தாலும் பெரும்பாலும் அதிகம் விரும்பி சாப்பிடுவது மாம்பழம். அதுவும் மாம்பழத்தை கேட்டாலும் பார்த்தவுடன் எல்லோருக்கும் நாக்கில் எச்சி ஊறும். உடலுக்கு தேவையான நார்ச்சத்து, விட்டமின் ஏ, வைட்டமின் சி, அதிக அளவில் பொட்டாசியம், மெக்னீசியம், காப்பர் போன்ற கனிம சத்துக்கள் உள்ளது. மாம்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வருவதன் மூலம் ஜீரண உறுப்புகள் நன்றாக செயல்படும். மாம்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வருவதன் மூலம் சிறுநீரக கற்கள் கரையும். மாம்பழங்களை சாப்பிட்டு வரும் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் சீராகி கர்ப்பப்பை நீங்கும் கழிவுகள் நீங்கி பெண்கள் உடல் நலம் மேம்படும். மாம்பழத்தை அடிக்கடி உண்பவர்களுக்கு மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். மாம்பழம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. நூறு கிராம் மாம்பழத்தை நாம் சாப்பிடும்போது கிட்டத்தட்ட அதுவே முப்பத்தி ஆறு கிராம் மில்லி அளவிற்கு விட்டமின் சி நிறைந்துள்ளது. விட்டமின் சியில் அறுபத்தி ஏழு பாஸ்டிசஸ் உடம்பில் உள்ள வியாதிகளை போக்கி உடலுக்கு நல்ல எதிர்ப்பு சக்தியை வழங்குகிறது. மாம்பழம் முதன்மை ஏற்படுவதை தடுத்து உடலை எளிமையாக வைத்திருக்க மாம்பழம் உதவுகிறது. சிலருக்கு மாம்பழம் சாப்பிட்டால் சளி, இருமல் வரும். மாம்பழம் சாப்பிட்ட பிறகு ஒரு டம்ளர் வெந்நீர் குடித்தால் உடலில் உள்ள சளி கரைந்து வெளியேறிவிடும். மாம்பழத்தில் உள்ள இரும்பு சத்துக்கள், கால்சியம் சத்து உடலில் கடந்து உடல் எடையை நன்றாக சீராக வைத்திருக்க இது உதவுகிறது. மாம்பழம் சாப்பிட்ட பிறகு உங்களை அறியாமல் உங்களுக்கு ஒரு விதமான மகிழ்ச்சி கிடைக்கும். மன அழுத்தம், மன சோர்வு, உடல் சோர்வு நீங்கி உடல் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். டிபி நோய் உள்ளவர்கள் வெள்ளையாட்டின் பாலுடன் சேர்த்து மாம்பழத்தை சாப்பிட வேண்டும். மேலும் இதுபோல ஹெல்த் டிப்ஸ் தெரிந்து கொள்ள சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.